வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் எல்லாமே போராட்டங்களை நடத்துகிறாங்க. ஸோ போக்குவரத்து துறை தனியார் மயமாக்குதலை கண்டித்தும் இந்த போராட்டங்கள் 2 நாட்களாகவே நடைபெற்று வருதுங்க. ஸோ போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு சில வேண்டுகோளையும் விடுத்திருக்காங்க. தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகங்களில் புதிய காலி பணியிடங்கள் எப்பெல்லாம் வெளியிட போகிறாங்க, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்முடைய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. போக்குவரத்து கழகத்தில் கிட்டத்தட்ட ரொம்ப காலமாகவே எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம், இந்த ஓய்வூதியதாரர்கள் வந்து போராட்டங்கள் அடிக்கடி அங்கங்கே அங்கங்கே நடத்திட்டே இருக்காங்க. ஸோ ஓய்வூதியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டும் வந்திருக்காங்க. என்னதான் அப்படி ஓய்வூதியர்கள் இந்த போராட்டம், பழைய ஓய்வூதியங்கள் ஏன் இன்னும் கொடுக்க முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் மேலே கேள்விகள் அதிக எதிர்கட்சிகள் எல்லாமே கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் வந்து தற்சமயம் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டாங்க. இந்த போராட்டத்தோடைய நிறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு, போக்குவரத்து கழகம், இந்த மாதிரி ஒவ்வொரு போக்குவரத்து கழகத்திலையும் இந்த ஓய்வுற்றோர் வந்து தற்சமயம் போராட்டங்கள் ஈடுபட்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு கும்பகோணம் போக்குவரத்து கழகம் தலைமை அலுவலகம் முன்பு தற்சமயம் இந்த போராட்டங்கள் எல்லாமே நடைபெற்று வருதுங்க. ஸோ போக்குவரத்து கழக அதிகாரிகள் நிதியை அந்த நிதியை வந்து உடனடியாக வழங்குங்க, எங்களுக்கு சேர வேண்டிய நிதியை எவ்வளவு சீக்கிரம் வழங்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வழங்குங்க அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் வந்து போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் இந்த போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கட்டத்தினர் அந்த மாதிரியான போராட்டத்தை கண்டித்து சில போராட்டங்களையும் நடத்தினாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தின் மத்தியில் அடுத்தடுத்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி வருது. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் போக்குவரத்து கழகத்தில் என்னதான் நடக்கின்றது. ஆனால் இப்போ தற்சமயம் வந்திருக்க மிகப்பெரிய நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி உள்ளிட்ட பணியிடங்களை தற்சமயம் நிரப்பிட்டு வராங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கடந்த ஆண்டே வந்து இதற்குண்டான ஒரு முதற்கட்ட பேட்சஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இரண்டாம் கட்ட பேட்சஸ் எல்லாமே இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறதாக சில முக்கிய தகவல்கள் நமக்கு வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களுக்கு உண்டான ஒரு அறிவிப்பை போக்குவரத்து கழகம் விரைவில் வெளியிட இருக்காங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ டிரைவிங் லைசன்ஸை பொறுத்தவரை எளிமையாக எடுத்துக்கலாம். ஆனால் கண்டக்ட் லைசன்ஸ் எடுப்பதற்கு உங்களுக்கு முதலுதவி சான்றிதழ் தேவைப்படும். அந்த முதலுதவி சான்றிதழ் முதற்கட்டமாக இப்போ இருந்து போயிட்டு ஏதாச்சும் இன்ஸ்டியூட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ நண்பர்களே, டிஎன்எஸ்டி சொந்தமான செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.